முதலமைச்சர் MK Stalin அவர்களை சொல் அல்ல செயல் வீரர்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? சமீபத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் தாயை இழந்த நான்கு குழந்தைகளின் தந்தையும் கல்லீரல் பாதிப்பால் உயிரிழக்க செய்வதறியாது இந்த நான்கு குழந்தைகளும் உதவியை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அந்த நேரத்தில் விஷயத்தை அறிந்த நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட குழந்தை லாவண்யா உட்பட நான்கு பேரிடமும் போன் மூலம் தொடர்பு கொண்டு தைரியமாயிருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்யற, பயப்படாம இருங்க என தாயன்புடன் ஆறுதல் கூறினார். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் ஏவா வேலுவை நேரில் சந்திக்க செய்து நிதி உதவியையும் வழங்க செய்ததோடு பெற்றோரை இழந்த நால்வரின் எதிர்காலம் சிறக்க திராவிட மாடல் அரசு துணை நின்று பாதுகாக்கும் அப்படின்னு உறுதியும் அளித்திருந்தார். அதன்படியே ஆதரவில்லாமல் தவிக்கும் நால்வருக்கும் திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் மூலமாக அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியிருக்கிறார். அதில் லாவண்யாவிற்கு சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கணினி உதவியாளருக்கான பணி நியமன ஆணை, ரூபாய் இரண்டரை லட்சம் மதிப்பிலான வீட்டுமனை பட்டா, மூன்று லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் கனவு இல்லத்திற்கான ஆணையையும் வழங்கியுள்ளார் முதலமைச்சர் MK Stalin அவர்கள். இதுபோக ரிஷிகா அபினேஷிற்கு அன்புக்கரங்கள் திட்டம் மூலம் மாதந்தோறும் தலா இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையும், ரீனாவிற்கு திறன் அழகு கலை பயிற்சி பெற ரூபாய் ஆறாயிரமும் வழங்கி தாய் தந்தை இல்லா பிள்ளைகளுக்கு தாயுமானவராய் முன்னின்று அவர்கள் வாழ்வில் நம்பிக்கை ஒளியை ஏற்றி வைத்திருக்கிறார் நம் திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள்.